iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோழனின் நன்றியும் வாழ்த்துதலும். இயற்கை மருந்து ஐயாவுடைய விருப்பம், உணவு மருந்து ஐயாவுடைய விருப்பம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பாரம்பரியமான மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், சித்த வைத்திய முறையை செய்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல டேலண்ட் இருக்குது. ஆனால் அவங்க வெளி உலகத்துக்கு வர முடியல. நிறைய நோய்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எளிமையாக குணப்படுத்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா என்னுடைய நம்பர் கிடைக்கும். நீங்கள் நிச்சயமாகவே வாங்கி என்னை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்கள் இடத்த தேடி, உங்கள் வைத்தியசாலையை தேடி நாங்கள் வருவோம். அங்கே வந்து உங்கள் இடத்துல என்ன டேலண்ட் இருக்குது, எவ்வளோ நோய்களை குணப்படுத்திருக்கீங்க, அப்படிப்பட்ட அற்புத மருந்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெளி உலகத்துக்கு சொல்லி எல்லாரையும் குணப்படுத்தலாம். நீங்களும் உங்களோட வாழ்வாதாரம் வரும் நல்லா இருக்கலாம். அதுக்கான ஒரு சிறு முயற்சி தான். இணைந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுவோம். மக்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அப்பா வணக்கங்கப்பா.
வணக்கம்.
அப்பா, என்னுடைய முன்னாடி ஏதாவது பூ வச்சுருக்கீங்க, என்ன பூப்பா இது?
இது ஜாதிபத்திரி.
நேற்றையே பார்த்தீங்கன்னா நேர்களே, இது ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்கிறார் அப்பா. இந்த ஜாதி பத்திரியில் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இது என்னென்ன நோய்களை குணமாக்கும், இது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற எல்லா தகவலும் நம்ம அப்பா கிட்ட கேட்போம். வாங்க நம்ம அப்பா கிட்ட போய் கேட்கலாம். அப்பா, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி பத்திரி பூ கொடுத்துருக்கீங்க. நீங்களும் ஜாதி பத்திரி பூ வச்சுருக்கீங்க. நல்லா நறுமணமாக இருக்குது. இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தினா என்னென்ன பிரச்சனைகள் குணமாகும், ஒருவேளை இதெல்லாம் செய்ய முடியாதவங்களுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான மருந்துகள் இருக்குது?
அதாவது இந்த ஜாதிபத்திரி ஜாதிக்காயிலேருந்து வரக்கூடியது பூ.
பூ. ஆ.
இதெல்லாம் ஒரு மயக்கம் தரக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது.
ம் ம் ம்
அதே நேரத்தில் இப்போ தூக்கமே இல்லாமல் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு.
ம்
தூக்க மாத்திரை போட்டு போட்டு காலத்துக்கு அப்படியே இருப்பாங்க.
ம்
தூக்க மாத்திரை என்றைக்கும் உபயோகம் பண்ணவே கூடாது.
கூடாது. ஆ.
இயற்கை தூக்கம்தான் நல்ல ஒரு தூக்கம்.
ம்
மனசு அமைதி இருந்தால் அந்த இயற்கையான தூக்கம் நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அதை மீறி நமக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறதுனால வேறு எதையாவது சரக்கடிச்சிட்டெல்லாம் தூங்கவும் கூடாது.
ம்
அப்போது நம்ம இயற்கையாக நாட்டு மருந்து கடையில் எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும்.
ம்
இது டவுன் இல்லை, கிராமம் இல்லை, எல்லா ஊர்லேயும் ஜாதி பத்திரி கிடைக்கும், எல்லா நாட்டு மருந்து கடையிலையும்.
ஜாதிபத்திரி ம் ம்
இதை வாங்கிட்டு வந்து லேசாக அப்படியே பொடி பண்ணிவிட்டு பவுடர் மாதிரி பண்ணிக்கணும். பால் குடிக்கிற பழக்கம் இருந்தால் ஒரு 2 கிராம் அல்லது 3 கிராம் போட்டு கலந்து பாலில் படுக்க போகும்போது குடிச்சிட்டா நல்லா தூக்கம் வரும்.
அப்படி பால் குடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தேன் விட்டு குழைச்சி அதை வந்து நைட்டு படுக்க போகும்போது எடுத்தால் நல்ல தூக்கம் வரும்.
ம்
இது தொடர்ந்து ஒரு 10-15 நாள் செஞ்ச பிற்பாடு 2 கிராமை வந்து 1 கிராமாக மாற்றி அப்படியே குறைச்சி அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும்.
ம்
தொடர்ந்தும் எடுத்துக்கக்கூடாது.
ம்
இது மயக்கம் தரக்கூடிய ஒரு மருந்து.
மருந்து.
இதை நீங்கள் வந்து தொடர்ந்து எடுக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மீண்டும் மீண்டும் இதையே தேட சொல்லும்,
ஆனால் சைடு எஃபெக்ட் இல்லைனாலும் இதை தேட சொல்லும். இதுவும் ஒரு பழக்கமாக, போதை பழக்கமாக மாறிடும்.
போதை பழக்கம், போதை தான் இது.
ஆமாம்.
ஜாதிக்காய் எப்படியோ அதே மாதிரி தான் இது கூட.
ம்
அதே மாதிரி வந்து அப்போது இது எங்கள் ஊரில் இல்லைங்க, இது எங்களுக்கு வந்து கிடைக்கல, எங்களால் செய்யறதுக்கு டைமும் கிடையாது அப்படின்னு சொன்னால் எங்கள் இந்த கொள்ளுப்பால் ஜாதிப்பத்திரி லேகியம், இந்த கொள்ளுப்பால் ஜாதிப்பத்திரி லேகியம் வந்து கொள்ளுப்பால் எடுத்து கொள்ளுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஆமாம்,
உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக்கும் பலமாகும்ன்றது எல்லாருமே தெரியும்.
ஸ்ட்ரென்த். ஆமாம். ம்
அதுலேருந்து பால் எடுத்து இந்த ஜாதி பத்திரியை அதில் கலந்து கொடுக்கறதுனால உடம்பும் ஸ்ட்ராங் ஆகுது, நல்ல பசியும் எடுக்குது, நல்ல தூக்கமும் வர தொடங்கிடும்.
ம்
அப்போது பசி எடுத்து வயிறு நிறைய சாப்பிட்டாலே நல்லா தூக்கம் வந்துடும். ஆகையினால் இந்த கொள்ளுப்பால் ஜாதிபத்திரி லேகியம் இருக்கும்போது சகல நன்மைகளும் உருவாகும்.
Super super. அப்போ ஒருவேளை இது கிடைக்காத, அதாவது ஜாதி பத்திரி கிடைக்காதவங்களுக்கு சின்ன சின்ன வீட்டு குறிப்பினாக்க இந்த மருதாணி இலை அது மாதிரி.
அதாவது மருதாணி மரம் இப்போ எந்த வாசல்லையும் கிடையாது.
ம் ஆமாம்.
மரத்தை பார்த்தாலே கவர்மெண்ட்டும் வெட்டிக்கிட்டு போயிடுறான்.
ம்
அப்போல்லாம் மருதாணி மரத்துக்கீழே ஒரு சேரை போட்டு உட்கார்ந்துருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா அந்த மருதாணி பூ கொண்டு வந்து தலகாணி கீழே வச்சுக்கிட்டு படுத்தாலே தூக்கம் வந்துடும்.
ம் ம்
அப்படியும் செய்யலாம்.
ம்
அப்படி இல்லை ராத்திரி படுக்க போகும்போது கொஞ்சம் பொங்கல் வச்சு நெய் ஊற்றி பொங்கல் வெண் பொங்கல் வச்சு சாப்பிட்டு படுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வந்துடும்.
ம் ம்
இது வீட்டு வைத்தியம்.
நேயர்களே, அப்பா பார்த்தீங்கன்னா வீட்டு வைத்தியம் சொல்லிட்டாரு, நாட்டு வைத்தியம் சொல்லிட்டாரு. ஒரு அதெல்லாம் கிடைக்கலன்னா படித்த பட்டதாரி மூலமாக இவர்கிட்ட கிடைக்கிற இந்த மருந்துன்னு சொல்லிட்டாரு. இந்த ஜாதி பத்திரி, அதாவது இந்த கொள்ளு பால் ஜாதி பத்திரி லேகியத்தை இங்கே சாப்பிடும்போது உடல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்க சாப்பிட்டா நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடுவாங்க, குண்டாயிடுவாங்க, குதிரை மாதிரி நல்லா ஃபிட்னஸ் ஆகிடுவாங்க. அதே மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்துக்கு, இம்யூனிட்டி பவருக்கு, நல்லா தூக்கம் வர்றதுக்கு, நல்லா மன அமைதிக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாகவே இந்த ஜாதிப்பால் லேகியத்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இது ஆண் பெண் குழந்தைகள் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வாங்கி கொடுக்கலாம். இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையான மருத்துவ முறைகள் இருக்குது, சித்த மருத்துவ முறைகள் இருக்குது, தாராளமாக பயன்படுத்திங்க. அப்பாவுடைய வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், அவர் வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.